யாழ்ப்பாணம் வண்ணார்பண்ணையை பிறப்பிடமாகவும் ஆத்தியடி அம்பலவாணர் வீதி, Canada மான்ட்ரியல் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கமலபூபதி சூரியகுமார் அவர்கள் 27/11/2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா ராசம்மா தம்பதிகளின் மகளும், காலம் சென்ற மகாலிங்கம் பூரணம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சூரியகுமார் அவர்களின் அன்பு மனைவியும், ஷியாமினி, சதீஷ்குமார், துஷ்யந்தி ஆகியோரின் அன்பு தாயாரும், காலம் சென்ற ஸ்ரீ தயானந்தன் மற்றும் மதிவாணன், உஷாநிதி ஆகியோரின் அன்பு மாமியாரும், டெபோரா, மதுரா, சேயோன், நௌமி, எலானா, சூர்யா ஆகியோரின் அன்பு பேத்தியும், காலம் சென்றவர்களான தர்மராஜா, விஜயராணி, ராஜேஸ்வரி, ஜெயசீலன், அருந்தவராணி மற்றும் விஜயலட்சுமி, செல்வரஞ்சிதம், ஜெயராஜா ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான மகேந்திரகுமார், கலையரசி மற்றும் சுரேஷ்குமார், விஜயகுமார் ஆகியோரின் பாசமிகு அண்ணியும், அம்பிகா, ஸ்ரீ வள்ளிநாயகம் பிள்ளை, பேபி, நிர்மலா ஆகியோரின் உடன்பிறவா சகோதரியும், காலம் சென்றவர்களான பத்மநாதன், குணரட்னம், சந்திரசேகரன், பொன்னுச்சாமி மற்றும் பேபி சரோஜா, அம்பிகாபதி, சாந்தி ஆகியோரின் பாசமிகு மைத்துனியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.